வாழ்த்துக்கள். அம்மா அப்பாவை காப்பாற்றக்கூடிய ஒரு அமைப்பு நல்லா இருக்கும். குருஜி, சசி பெண், இந்த 7 வருட நீண்டகால நோயிலிருந்து எப்போது விடுபடுவேன்? முரளிதரன் சசி பெண் கேட்குறீங்க. என் 4 வருட காதலனை கரம் பிடிப்பேனா? நல்ல குழந்தை பிறக்குமா? நிம்மதியான வசதியாக வாழ்வேனா? பொன்னமராவதி. பொன்னமராவதினா திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் தானம்மா? ஆமாம், இல்லை புதுக்கோட்டை மாவட்டம். புதுக்கோட்டை மாவட்டம். 16/11/98, 16/11/98, 16/11/98, 16/11/98. காலை 9:40 பொன்னமராவதி. காலை 9:40, காலையில் 9:40 புதுக்கோட்டை தான் நினைக்கிறேன். பொன்னமராவதின்னு போட்டு பார்க்குறேன், வருதான்னு பார்ப்போம். காலையில் 9:40 பொன் அமராவதி, பொன்னமராவதி, பொன்னன்னு போட்டு பார்க்குறேன். பொன்னமராவதி வரும்னு தான் நினைக்கிறேன். பொன்னமராவதி வந்துருச்சு, பொன்னமராவதியே வந்துருச்சு. சரி, சசி 7 வருட நீண்டகால நோய். ஏம்மா 7 வருட நீண்டகால நோய்? இப்போ குருதசை நடந்துக்கிட்டு இருக்கு. குருதசையில் 5 வருஷம், 2022, 4 3 வருஷம் தான் தாண்டி இருக்கிறீங்க. ராகுதசை சூரிய புக்தியிலிருந்தே வந்திருக்கும். கரெக்ட். ராகுதசை சூரிய புக்தியிலிருந்தே ராகுதசையுடைய சூரிய சந்திர செவ்வாய் புக்திகள் மாறுபாடான பலன்களை தரும்ன்றதை நிறைய இடங்களில் சொல்லியிருக்கிறோமா. உங்களுக்கு ராகுதசை பெரிய அளவில் ஒரு தொல்லைகளை கொடுக்கலன்னா கூட ஏதோ ஒரு நீண்ட கால நோய் என்பதாக கொடுத்துருச்சு என்பது தான் உண்மை. 6ஆம் இடத்தை 6ஆம் அதிபதி சுபராகி தொடர்பு கொள்ளக்கூடாது. ராகுதசையில் சுக்கிர புக்தியில் உங்களுக்கு அந்த நோய் வந்திருக்கலாம். சூரிய சந்திர செவ்வாய் புக்திகள் அந்த 7 வருட அமைப்புகள் இப்போ நீடிக்குது. இப்போது உங்களுக்கு குருதசை நடந்துகிட்டு இருக்கு. குருதசையில் சனி புக்தி புதன் புக்தி, குருதசையில் சனி புக்தி புதன் புக்தி கேது புக்தி சுக்கிர புக்தி. சூரிய புக்தியிலேருந்து தான் மாற்றம் வரும். 2032க்கு பிறகு தான் மாற்றம். இன்னும் ஒரு 6-7 வருஷம் இது ஏதாவது ஒரு வகையில் நீடிக்கத்தான் செய்யும். 6ஆம் இடத்து தொடர்புகள், புதனும் 6ஆம் இடத்து தொடர்பில் இருக்கிறாரு, சனி நீச்சனாகி இருக்கிறார். சூரியனும் சனியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்க கூடாது. அங்கே சூரியனுக்கு தான் குருபார்வை இருக்குது, சனிக்கு சாந்தப்படுத்தக்கூடிய அமைப்புகள் எதுவுமே இல்லை. அப்போ 2026க்கு பிறகு உங்களுக்கு நோயை குறிக்கக்கூடிய 6ஆம் பாவகத்தை பார்க்கக்கூடிய புதன் புக்தி ஆரம்பிக்குது. நோயை அப்படியே கண்டினியூ பண்ணும், நோயை கண்டினியூ பண்ணும். அதே மாதிரி கேது புக்தியை கண்டினியூ பண்ணும். சுக்கிர புக்தி 2032க்கு பிறகு குருதசை சூரிய புக்தி சந்திர புக்தியில் இருந்துதான் உங்களுக்கு நோய் தீரக்கூடிய அமைப்பு, முற்றிலுமாக தீரக்கூடிய அமைப்பு. ஆகவே 7 வருடங்களாக தொடர்ந்து கொண்டிருக்கின்ற இந்த நோய் இன்னும் 5 வருஷம் தொடரும். 2031க்கு பிறகுதான் கரெக்டாக பாருங்கள், அந்த நேரத்தில் தான் அட்டமத்து சனியாக ஆரம்பிக்கும். பட்டகாலிலே படும் கெட்ட கொடியே கெடும் என்பதற்கு இந்த மாதிரியான ப்ரெடிக்ஷனுங்களே சாட்சி. கரெக்டாக 2027 ஜூன்லேருந்து இது அப்படியே ஆரம்பிக்கும் போது 2027 ஜூனில் அப்படியே அமாவாசை சந்திரனாக இருக்கக்கூடிய அந்த சந்திரனுக்கு அட்டமத்து சனி ஆரம்பிக்கும். இளம் பெண்ணு நீங்கள் என்ன பெருசாக கெடுக்க போகுது? ஹெல்த்தில் தான் எதாவது ஒன்றில் கை வைக்கும். அஷ்டமச்சனி உடல் ரீதியாக மன ரீதியாக ஏதாவது ஒரு மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும். சரி, அடுத்த ஒன்று கேட்குறீங்க, 4 வருட காதலனை கரம் பிடிப்பேனான்னு கேட்குறீங்க. 7ஆம் அதிபதி 12ல் இருக்கிறாரு. 7ஆம் இடத்திற்கு சனியுடைய தொடர்பு. காதலனை கைப்பிடிக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. 7ஆம் இடத்தை சனி பார்த்துட்டாலே அந்த காதலன் சொந்தக்காரராக இருக்கக்கூடாது, அவ்வளோதான். அந்நிய காதலன் தான். நல்ல குழந்தை பிறக்குமா, நிம்மதியான வாழ்க்கை, அதெல்லாம் குருதசையில் கிடைக்கும்.
2032லேருந்து தான் கிடைக்கும். ஆறாம் இடத்து தொடர்புகள் நோயை மட்டும் கொடுத்து வாழ்க்கையை, அந்த வாழ்க்கையை புற வாழ்க்கைன்னு சொல்லுவோம் இல்லையா, புருஷன் புள்ளெல்லாம் அது நல்லா இருக்குமா. ஏன்னா லக்னாதிபதி ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் அதிபதி 12ல மறைஞ்சாலும் திக்பலத்துக்கு பக்கத்தில் சுபரோட அமைப்பில் இருக்கிறார். ஆகவே 2030 வரைக்கும் கொஞ்சம் கிராஜுவலாக போகும். உடல் ரீதியிலான அமைப்பு மட்டும் கொஞ்சம் பழுதுபடும். ஆனால் நினைச்சவரை கல்யாணம் பண்ண முடியும், நல்ல குழந்தைகள் பிறக்கும். தசா வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குது. தசாநாதன் வலுவாக இருக்கின்ற அமைப்பில் அதுகளெல்லாம் இது பண்ண மாட்டார். ஆறாம் இடம், இதைத்தான் நான் சொல்கிறேன், லக்னாதிபதியை விட ஆறாம் இடம் ஆறாம் அதிபதி வலுக்கக்கூடாதுன்றது. லக்னாதிபதி பாருங்க, செவ்வாய் சனியோடைய அமைப்பில் ஒரே நேரத்தில் இருக்கிறார். நீச்சனுடைய வீட்டில் லக்னாதிபதி இருக்கவே கூடாது. அங்கே சந்திர அதியோகம் அவருக்கு கிடையவே கிடையாது. அமாவாசை அமைப்பில் இருக்கிறார், அதனால சந்திர அதியோகமும் அவருக்கு கிடையவே கிடையாது. ஆகவே கொஞ்சம் பொறுங்கள் அம்மா. காதலன், குழந்தைகள், வாழ்க்கை இதில் எல்லாம் கை வைக்காத இந்த அமைப்பு, இந்த நோய் என்கின்ற ஆறாம் இடத்து அமைப்பு வந்து சசியம்மா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இதாக தான் இருக்கும். அஷ்டமத்து சனி 2030 முடிந்ததற்கு பிறகு படிப்படியாக மாற்றங்கள். இது கன்னிராசிக்காரர்களுக்கு நான் பொதுவாகவே சொல்லிடுவேன், ஜோதிடத்தில் நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ, ஜோசியம் பார்க்க அதிகமாக வர்றவங்கெல்லாம் ஜென்மச்சனி அஷ்டமச்சனியில் பாதிக்கப்பட்டவங்களாக தான் இருப்பாங்க. அதுவும் இந்த மாதிரியாக அமாவாசைக்கு நெருங்கினவங்களாக தான் இருப்பாங்க. அதே நேரம் பௌர்ணமிக்கு பக்கத்தில் நெருங்கி சந்திரனே சுபத்துவமாக இருக்கக்கூடியவர்களுக்கு ஜென்மச்சனி அஷ்டமச்சனி பெரிய பாதிப்புகளை கண்டிப்பாக கொடுக்காது. ஆகவே நோய் தீர்வதற்கு இன்னும் ஒரு 5 வருடங்களுக்கு வாய்ப்பில்லை. ஆனால் திருமணம், புத்திரபாக்கியம், நீங்கள் கேட்ட கேள்விக்கு பாசிட்டிவான பதில். நீங்கள் நினைச்சவரை தான் கல்யாணம் பண்ணுவீங்க. நீங்கள் ஏற்கனவே கடுமையான பிடிவாதக்காரி வர உங்களுடைய பிடிவாதம் ஜெயிக்குமா. வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்கம்மா. அடுத்ததாக.